வாக்கு திருட்டிற்கான ஒரு கருவியாக தேர்தல் ஆணையத்தை பாஜக மாற்றியுள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். மக்களவையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மீதான விவாதத்தின் போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்த கருத்துகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் குறித்த காங்கிரஸ் கேள்விகளுக்கு அமித்ஷா முறையாக பதிலளிக்கவில்லை என்றார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், தேர்தல் ஆணையர் நியமனத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீக்கம் குறித்த தமது கேள்விகள் குறித்தும் அவர் பேசவில்லை என்றும், வாக்கு திருட்டு என்பது தேச துரோகத்தின் மிகப்பெரிய வடிவம் என்றும் ராகுல் காந்தி கூறியுள்ளார்.
सर, अपोजिशन ने वॉकआउट किया है, सर क्या बोलना चाहेंगे?
हाँ, नहीं, आपने आपने होम मिनिस्टर का रिस्पांस देखा, टोटली डिफेंसिव रिस्पांस, और जो हमने पॉइंट्स रखे हैं उसका जवाब नहीं दिया, एक एग्जाम्पल लेकर बोल रहे हैं, तो it is a completely defensive response. आपने उनका चेहरा तो देखा होगा। आ, मैंने कहा था ट्रांसपेरेंट वोटर लिस्ट सबको दीजिए, उसके बारे में एक शब्द नहीं बोला। मैंने कहा कि ई वी एम का आर्किटेक्चर सबको दे दीजिए, उसके बारे में एक शब्द नहीं कहा। मैंने कहा था कि बीजेपी के नेता हरियाणा में और बिहार में वोट दे रहे हैं, उसके बारे में नहीं कहा। मेरे प्रेस कॉन्फ्रेंसेस में सॉलिड प्रूफ है, उसके बारे में कुछ बोला नहीं। ठीक है, सेम सी जे आई को लेकर this election commissioner को फुल।
முன்னதாக தேர்தல் சீர்திருத்தங்கள் குறித்த மக்களவையில் நடைபெற்ற விவாதத்தின் போது எழுப்பிய மூன்று கேள்விகள் குறித்த வீடியோ காட்சியை தமது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள ராகுல் காந்தி, இந்த கேள்விகளுக்கு பதில் ஒன்றுதான், அது பாஜக தேர்தல் ஆணையத்தை வாக்கு திருட்டுக்கான ஒரு கருவியாக மாற்றியுள்ளது என்பதுதான் என குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியல் விவாதத்தின் போது நாடாளுமன்றத்தில் சாலா என்ற வார்த்தையை பயன்படுத்திய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா வாக்கு திருட்டை குறித்து அவரது பதட்டத்தையும் நேர்மையின்மையையும் அம்பலப்படுத்துவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாடாளுமன்றத்தில் அமித்ஷா பயன்படுத்திய சாலா என்ற வார்த்தை வாக்கு திருட்டை குறித்து அவரது பதட்டத்தையும் நேர்மையின்மையையும் அம்பலப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தியின் எக்ஸ் தள பதிவை பகிர்ந்த கே சி வேணுகோபால், சாலா என்ற வார்த்தை பயன்படுத்திய அமித்ஷா விரக்தியடைந்துள்ளதாகவும் அறியாமை மற்றும் கையும் களவுமாக பிடிபடு பிடிபடுவது போல் தெரிவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சாலா என்று சொன்ன வார்த்தை வாக்கு திருட்டு குறித்த அவரின் அச்சத்தையும் அரசியல் நேர்மையின்மையையும் முழுமையாக வெளிச்சம் போட்டு காட்டுவதாக தெரிவித்துள்ளார்.